ஏ கோபாலு, நீ சந்தைக்கு போ, நான் குளிச்சுட்டு மெதுவா எங்க வீட்டுக்கு போறேன். என்ன குளிர் குளிர்து தண்ணி. சரி பொறுமையா உட்காந்து குளிச்சுட்டு போறேன், நீ சந்தைக்கு போ, நேரம் காலமா போயிட்டு வா.
என்ன முருகா நீ வரலங்க, நீ வந்தா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அப்படியே பேசிட்டே போயிட்டாலும் பார்த்தா நீ வரலங்கிய, நீ சந்தைக்கு பக்கமா வரலன்னு சொல்லியே. சரி சரி, எங்க ஆத்தாப்பா யாருன்னு கேட்டா கோபால சந்தைக்கு போயிருக்கான்னு சொல்லி நான் சந்தைக்கு போயிட்டு வரேன்.
ஏ கோபாலு, சந்தைக்கு போகும்போது பார்த்து போயிட்டு வா. ஒரு கடையில பத்து ரூபாய் நாலு பச்சுன்னு ஒருத்தன் கத்திக்கிட்டு இருப்பான் பாரு, அவன் பச்சு நல்லா போடாம பத்திக்கா. என் பொண்டாட்டி போடுறதுன்னு நல்லா பச்சு போடுவான். அவன்கிட்ட ஒரு பத்து ரூபாய் பச்சு வாங்கிக்கா. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சால மீன் வரும்போது வாங்கிட்டு வா. மறந்தா நான் வீட்டுக்கு வந்தா ரூபா தரேன் உனக்கு.
ரூபாய் என்ன ரூபாய் இன்னைக்கு இல்ல நாளைக்கு ரூபாய் எல்லாம் உடனே தரணும்னு கட்டாயம் இல்ல. சரி சரி, நான் மறக்காம வாங்கிட்டு வரேன், மீதி ரூபாய் இருந்தா கண்டிப்பா வாங்கிட்டு வரேன் உனக்கு. சந்தையில ஒரே ஆள் இல்ல, நீ சந்தையை சீக்கிரமா வந்துட்டமா. நம்ம நேராயிட்டு நேராயிட்டு அவசரமா அவசரமா வந்திருக்கோம். இங்க ஒரு ஆளையும் காணும், கடைக்காரன் மட்டும்தான் இருக்கான். என்ன காய்கறி குமிச்சு போட்டிருக்கான், எங்க தான் விளையுதோ தெரியல. நம்ம கிட்ட தண்ணி இல்ல, ஒண்ணும் இல்ல.
வாங்க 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 வாங்க, நம்ம கடைக்கு வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. கூறு பத்து ரூபா, கூறு பத்து ரூபா, கூறு பத்து ரூபா. அப்படியே தோட்டத்துல இருந்து அள்ளி போட்டு சந்தையில இருந்து வச்சிருக்கையா. வாங்க வாங்க, எந்த ஒரு கலப்படமும் இல்லாம அப்படி விளைஞ்ச காய்கறியே வாங்க வாங்க. கூட நிறைய அள்ளிட்டு வாங்க. வாங்கயா வாங்க வாங்க.
ஏ கடைக்கார கூறு பத்து ரூபா கூறு பத்து ரூபான்னு சொல்லிட்டு இருக்க, அப்ப கிலோ எவ்வளவு?
ஐயா வாங்க வாங்க, நம்ம கடைக்கு வாங்க. எந்த காய்கறி வேணுமோ எடுங்க. எல்லாம் என் தோட்டத்துல விளைஞ்ச காய்கறி தான். எல்லாமே என் கடையில சௌகரியம் தான். பக்கத்து கடையில விட என் கடையில ரொம்ப விலை குறையுது. எடுங்க எடுங்க.
என்ன கடைக்காரு எல்லா காய்கறியும் தோட்டத்துலதான் விளையும், வேற எங்க விளையும்? ஏன் தோட்டத்துல இருந்து ஏன் தோட்டத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. சரி சரி, கத்திரிக்காய் கிலோ எவ்வளோ?
கத்திரிக்காய் என்ன வேணும்? கத்திரிக்காய் கிலோ முப்பது ரூபாய், கூறு பத்து ரூபாய். உனக்கு எந்த கத்திரிக்காய் வேணும்? வெள்ளை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் அப்படின்னு நிறைய கத்திரிக்காய் ரகம் இருக்கிறேன். உனக்கு எந்த கத்திரிக்காய் வேணும்னு சொல்லுங்க.
அண்ணா நீங்க சொல்றதை பார்த்தா கத்திரிக்காய் ரொம்ப மலிவாதான் இருக்கும் போல. கூறு பத்து ரூபா கிலோ முப்பது ரூபான்னு சொல்லுவீங்களே, அப்ப ஒரு கூறுல எவ்வளவு காய் தான் வச்சிருப்பீங்க? கால் கிலோ வச்சிருப்பீங்களா, அரை கிலோ வச்சிருப்பீங்களா?
என்னன்னு நீங்க நீங்க தான் சந்தை சந்தையில கடை ஆரம்பிச்சு முதல் போனே நீங்க தான். நீங்க என்னன்னா அது எவ்வளவு இது எவ்வளவு துருவி துருவி கேட்டுட்டு இருக்கல. உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அந்த காய்கறி எடுங்கண்ணே. கூரைக்கெல்லாம் சும்மா குத்து மதிப்பை நாங்களே அள்ளிக்க ஒரு கணிப்பு, அது எங்களுக்கு தெரியும். நான் கடை ரொம்ப வருஷமா போனோம்னா இவ்வளவு காய் வச்சா கால் கிலோ வரும் அப்படின்னு எங்களுக்கு ஒரு குத்து மதிப்பு தெரியும். அதுபடி நாங்க அள்ளி வச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அதுபடி எடுங்க, நான் விலையை குறைச்சு சொல்லலாம்.
கடைக்காரன்னு எல்லாரும் சந்தையில போய் காய்கறி வாங்கினா நல்ல லாபம் லாபம்னு சொல்லுதா, கூறு எடுத்தா அப்படியே ஒரு லாபம் அப்படின்னு சொல்லுதா. ஆனா இங்க உங்க கடையில கூறு எடுத்தாதான் நஷ்டமாயிரும் போல, கிலோ கணக்குல வாங்கினாதான் வாங்குறதுக்கு லாபம் வரும் போல. அப்படிலாம் நீங்க வியாபாரம் பண்ணிதே.
அண்ணா நாங்க கடை வச்சிருக்க வந்து நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் எல்லாரும் நம்மகிட்ட வந்து நம்ம காய்கறி வாங்கிட்டு போய் வீட்டுல போய் குழம்பு வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நாங்க எல்லா காய்கறியுமே கூறு போட்டு வச்சிருக்கோம். கூறுனா ஒரு கூறு பத்து ரூபான்னா எல்லா கூறும் எல்லா காய்கறியும் எடுக்க முடியும். இதே கிலோ கணக்குல வாங்கினா ஒரு காய்கறி வாங்கினா ஒரு காய்கறி வாங்க முடியாது. அப்படி அவங்க யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்க ஒவ்வொரு காய்கறியும் இப்படி கூறு கூறா போட்டு வச்சிருக்கோம். அவங்களுக்கும் லாபம் வரும், எங்களுக்கும் லாபம் வரும்.
ஆமா கடைக்காரன், நான் இதை யோசிக்கலையா, கிலோ கணக்குல வாங்கினா ஒரு காய்கறி ரெண்டு காய்கறி அப்படிதான் வாங்க முடியும். இதே எல்லா காய்கறியும் ஒவ்வொரு கூறு ஒவ்வொரு தட்டு எடுத்தேன்னா எல்லா காய்கறியும் வாங்கின மாதிரி ஆச்சு, எல்லா கூறும் உங்களுக்கு வியாபாரம் ஆன மாதிரி ஆச்சு, உங்களுக்கு லாபம் இருக்கு எங்களுக்கு லாபம் இருக்கு. பத்தி அதனால எனக்கு இருக்க காய்கறி எல்லா காய்கறியும் ஒவ்வொரு தட்டு கூறு தந்துருங்கண்ணே.
கஞ்சலி கஞ்சம் வெறும் கருகட்ட கஞ்சனா இருப்பான் போல. எனக்குன்னு காலையில முதல் போனே அந்த மாதிரி என் உயிரை வாங்குதான் உயிரை. இதுக்கு முதல்ல ஒவ்வொரு கூறுல ஒவ்வொரு தட்டு தாங்க சொல்லி வாங்கிட்டு போயிட்டு பெரிய வியாக்கியானம் பேசுறேன். வியாக்கியானம் அரை மணி நேரம் பேசிய கழுத்தா இருக்கான். இது வாங்குறதுக்கு இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கான்.
அண்ணா கடைக்காரனே கடைக்காரனே என்னன்னு அங்க திரும்பி நின்னு பேசிட்டு இருக்கலாம், இங்கெல்லாம் நிக்க இங்க ஏன்ட்ட பேச என்ன காய்கறி வேணும்னு சொல்லுது. அப்படி திரும்பி நின்னு பேசினா எனக்கு ஒன்றும் கேட்க மாட்டேங்க.
அது ஒண்ணு இல்ல தம்பி, கடை திறந்து இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் ஒரு வியாபாரம் ஆகலையே. முதல் போனி நீங்க தான் வந்திருக்கிற. இதே மாதிரி நாலஞ்சு ஆள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அது சொல்லிட்டு இருந்தேன்.
அண்ணா நான் ரொம்ப கைராசி தானே, எங்க ஆத்தா சொல்லுவானே, எங்க வீட்டுல எந்த வேலை செஞ்சா முதல் வேலை எந்த வேலை செய்ய சொல்லுவா எங்க ஆத்தா சொல்லுவா, நீ ரொம்ப கைராசிக்காரன் தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா எங்க ஆத்தா. நான் வாங்கிட்டு போனது பாரு, பின்னாடி பாருங்க லைன்ல ஒவ்வொரு ஆளும் உங்க கடைக்கு வர எல்லா கூறு எல்லா காய்கறியும் வித்து போய் பாருங்க, உங்க கல்லாவே நிறைஞ்சு போன அப்படியே ஒரு கைராசிக்காரன். அதனால முகம் சொல்லிக்காம எனக்கு பார்த்து பாருங்க, கொஞ்சம் விலையை குறைச்சு சொல்லுங்க.
இவனை பார்க்க மகராசிக்கார கைராசிக்கார மாதிரி இருக்கு. இவன் மூஞ்ச பார்த்தாலும் கஞ்ச பையிலும் கஞ்ச பையன் கேள்விட்டு கஞ்ச பையில இருப்பான் போல. இவன் வந்து காய்கறி ரெண்டு மணி கடையில காய்கறி பூரா வித்து போமா வித்து என் கையில இருந்து காய்கறி அள்ளிட்டு போன பணத்தை குறையத்தன்னு அவன் அப்படி கனவு கண்டுட்டு இருக்கான். நம்ம உஷாரா இருக்கனால நம்ம தள்ள மிளகா அரைச்சிட்டு போயிருவான்.
அண்ணா என்னண்ணா அடிக்கடி அந்த பக்கம் திரும்பி நின்னு பேசிட்டு அந்த பக்கம் யாருன்னு இருக்காங்க, வீட்டம்மாவா இருக்காங்க. அண்ணா அங்க இருக்கிறேன் இந்த காரம் நின்னு பேசுகிறேன்.
இல்ல தம்பி இல்ல, நீங்க வேற எல்லா கூறுலயும் ஒவ்வொரு தட்டு தான் சொல்லி அதான் நீங்க எவ்வளவு கூறு எடுக்க போறீங்க, எவ்வளவு காய்கறி எடுப்பீங்க, என்ன விலை வரும், அதை தனியா நின்று யோசிச்சு பார்த்துருந்தேன். வேற ஒண்ணும் பேசிக்கல.
அண்ணா நான் எல்லா கூறுலயும் ஒவ்வொரு கூறு எடுத்துதானே மொத்தம் பதினஞ்சு காய்கறி எடுத்துருக்கேன், மொத்தம் பதினஞ்சு கூறு எடுத்துருக்கேன். அப்ப எவ்வளவு விலை ஆச்சு?
என்ன இவன் ஒரு கூறு பத்து ரூபா பதினஞ்சு கூறு எட்டு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா இவனுக்கு விலை தெரியாம இருக்கும். நம்மகிட்ட கேட்கானே. சரி நம்ம ஏதோ குத்து மதிப்பா சொல்லி வைப்போம், அவன் என்ன சொல்றான்னு பார்க்க. தம்பி என்ன தம்பி உங்களை பார்க்க படிச்ச ஆள் மாதிரி இருக்கு, நல்ல விவரமான ஆளு மாதிரி இருக்கு. ஒரு கூறு பத்து ரூபா பதினஞ்சு கூறு எடுத்துருக்கு இருநூறு ரூபான்னு இது கூட தெரியாதா தம்பி?
என்னென்ன விலை இவ்வளவு அதிகம் சொல்லுது? நான் தான் சொல்லுதானே, நான் ரொம்ப கைராசிக்காரன். நான் எந்த பொருள் எடுத்தாலும் அந்த பொருள் உடனே வியாபாரம் ஆயிருன்னு சொல்லுறேன். விலையை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, எனக்கு கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்க.
என்னமோ பெரிய புத்திசாலி மாதிரி வியாக்கியானமா இவ்வளவு நேரம் கட்டுக்கதை பேசிட்டு இருந்தேன். நானும் கொஞ்சம் விவரமான ஆளா இருப்பான்னு பார்த்தா சரியான கோமாளியா இருக்கான்னு. இவன் தலையில நல்ல மிளகா அரைச்சிடலாம் மிளகா. சரி சரி ஒரு பத்து ரூபா குறைச்சு நூத்தி தொண்ணூறு ரூபா சொல்லு. தம்பி ஒரு பத்து ரூபா குறைச்சிருக்கேன் தம்பி, ரொம்ப குறைச்சாலும் கட்டுப்படி ஆகாது போ, குடும்ப குட்டின்னு எனக்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் போய் காப்பாத்தணும் போ, அதனால ஒரு நூத்தி தொண்ணூறு ரூபா தாப்பு.
சரிண்ணே சரிண்ணே, இவ்வளவு கடையை விட்டு உங்க கடையில இருந்து காய்கறி எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க கடையில வியாபாரம் ஓஹோன்னு போகும் பாருங்க. நான் போயிட்டு வரேன், நான் போயிட்டு வரேன்.
ஓஹோ என்ன போகுது, ஒன்னு வருஷம் நீ சந்தையில உள்ளவங்க பூரா வியாபாரம் ஆக போகுது, இப்படி ஏமாளியா இருக்கானே. நானும் கொஞ்சம் அடிச்சு பிடிச்சி பேசணும், கொஞ்சம் விவரமான ஆளா இருப்பான் போல அப்படின்னு பார்த்தா இப்படி ஏமாளியா இருக்கானே பரவாயில்ல. ஏன் எவ்வளவு நேரம் கழுத்துல இருக்கு நாற்பது ரூபா புடிங்கிட்டோம்னா ஓடு ஓடு இதோட கொஞ்சம் ஓடு கொது கொதுன்னு. ஏமா பழம் வாங்கணும்னு வந்திருக்கேன், வாங்கின பார்த்து ரூபாய் தாமா, எப்படி ரூபாய் தர முடியல பழத்தை வச்சு தூரப்பாமா, அடுத்த ஆள் வாங்கணும், அடுத்த ஆள் வந்து நிக்கல, வியாபாரத்தை கெடுக்காதம்மா, அந்திப்பட்ட நேரத்துல நானும் வியாபாரம் பார்த்துட்டு வீட்டுக்கு போனோமா, இப்படியே கடையை திறந்து வச்சு விடிய விடிய எங்க இருக்கு தூரப்பாமா, ஒண்ணு வாங்குதா வாங்க வெளியே போமா கடையை விட்டு.
ஏ கடைக்கார, ஒரு கிலோ பழம் எவ்வளோன்னு கேட்டா நாற்பது ரூபா சொன்னேன். நான் எவ்வளவு வாங்கினேன்? நான் கால் கிலோ வாங்கினேன். கால் கிலோ பழத்துக்கு பத்து ரூபா தானே தர முடியும், இருபது ரூபா கேட்கிறேன். இது என்ன நியாயம்? நீர் நல்லா கொள்ளை அடிக்கிற போல, பாவப்பட்ட ஆளேன்னு ஒரு மாதிரி இலக்காரமா தான் பாக்கிறீர்.
ஆமா நீ வந்து கால் கிலோ பழம் தானே கேட்க, கால் கிலோ பழத்தை நான் சரியா நிறுத்தி தர முடியுமா? கூட குறைய வரதான் செய்யும். அந்த கூட குறைக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சில்லறை வாங்கதான் செய்வான். அதுக்கு நீ பிடிச்ச மொசலுக்கு மூணு காலு, நான் பிடிச்ச மொசலுக்கு நாலு காலு ஒரு ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட தர வழியில பழத்தை வச்சு தூரப்போமா, ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினா சரி பழம் குறைச்சு தரலாம், விலையும் குறைச்சு தரலாம், கூட குறைய கட்டுப்படி ஆகும் பேசலாம்னு பார்த்தா நீ கால் கிலோ வாங்கிட்டு இவ்வளவு வாய் பேசுற வாய்.
அக்கா ஏங்க கடைக்காரன்ட்ட சண்டை போட்டு கிடைக்கல? கால் கிலோ இருபது ரூபா காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டு அவர் என்ன தரமாட்டானா சொல்லுதாரு பணம் கொடுத்தா.
அண்ணா நீங்களும் இந்த நியாயத்தை கேளுங்கண்ணே. கால் கிலோ பழம் இருபது ரூபாங்க, ஒரு கிலோ பழத்தை நாற்பது ரூபாங்க. நம்ம கால் கிலோ பழம் பத்து ரூபா கொடுத்தா சரியா இருக்குன்னு சொன்னா அவன் இருபது ரூபா கேட்கான். இருபது ரூபா. ஏன்னா இவன் தான் அதிசயமா அந்த சந்தையில பழ கடை வச்சிருக்க மாதிரி. இவன் இல்லைன்னா இன்னொரு கடை போய் பார்க்க போறான். அதுக்கு இவன் இருபது ரூபா தண்டை கொடுத்து பழம் வாங்க முடியுமாங்க அப்படி?
ஏமா உனக்கு வேணா பழம் வாங்கமா, எல்லாம் இடத்த காலி பண்ணுவா, வியாபாரத்தை கெடுக்காத. முத முதல்ல போனிய நீ வந்து சந்திருக்க மாதிரி எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு. ஒரு பழம் வாங்கின மாதிரி ஒண்ணு கதையை காணும், சும்மா வக்கனையா வாய்க்கிலேயே பேசிட்டு இருக்கா, பேச்சுதான் பெருசா இருக்கு, பழத்தை வாங்க ஒண்ணு வழியை காணும்.
சரி வயசான ஆளா இருக்காரு, சரி இவர்ட்ட பழம் வாங்க மாதிரி வந்தா அவன் ஓவரா தான் பேசிட்டு இருக்கா. ஓவரா அந்த சந்தையில இவன் தான் பழ கடை வச்சிருக்க மாதிரி. உன் பழம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், ஆளை விட்டா சரி. இது என்ன பகல் கொள்ளையால இருக்கு? அப்பா கொல்ல வேலை சொல்றாரு பழத்தை.
சரி நானும் கிராமத்து பொம்பளையா இருக்க ஏமாத்தலான்னு பார்த்தா அவன் என்னோட விவரமா இருக்கா, விவரமா பழம் வேண்டாம் போயா, நீ இல்லைன்னா இன்னொரு பொம்பளை வந்து பழம் வாங்க போற, ஏதோ உலகத்துல இவன் மட்டும் தான் பழம் வாங்க வந்திருக்கா மாதிரி மின்கிக்கிட்டு சிங்கிக்கிட்டு போறா. போய் அவன் சிலுப்பாட்டை கொண்டுட்டு போ, இவன் இல்லைன்னா இன்னொரு தேர்வா என் கடைக்கு பழம் வாங்க, சந்தையில வேற ஆளா இல்ல பழம் வாங்குறதுக்கு.
அண்ணே அண்ணே கடைக்காரனே, நமக்கு கொஞ்சம் பணம் வாங்க வேண்டியதா இருக்கு, கொஞ்சம் பணம் தருமே. அந்த பொம்பளை என்ன கூரை இல்லாம உங்கள்ட்ட சண்டை போட்டு போகுது, விவரம் பத்தாது போல அந்த பொம்பளைக்கு.
அந்த பொம்பளை என்ன பழமா வாங்கிருக்க பழம் என்ன வாய் பேசு. எப்ப அவங்கள புருஷன் எப்படிலாம் இருந்து காலம் கழிக்கணும்னு தெரியல. நமக்கு செத்தி நேரம் பேசுறதுக்கு எங்கடா குறுக்கு வந்து ஓடலான்னு இருக்கு. அவன் கெட்டிக்காரன் தான், இவளையும் வச்சு ஒருத்தன் காலம் கழிக்காமல அவன் கெட்டிக்காரன் தான். அவன் பழம் வாங்குறது சாக்குல நாலஞ்சு பார்த்து சும்மா பிறக்கு தின்ட்டு பழம் வந்திருக்கா. நான் பழத்துல கை வைக்கலன்னா அவளுக்கு மூக்குக்கு மேல கோவம் வந்தது, பழம் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம் ஓடிட்டா.
உலகத்துல எல்லாரும் ஒரே மாதிரியான இருக்காங்க. யாரையாவது ஒருத்தர் ஏமாத்தி பழைக்கணும்னு தான் பாக்காங்க. நேர் வழியில நேர்மையா பழைக்கணும்னு யாரும் நினைக்கா. சரி, ஒரு விவசாயி பாடுபட்டு கொண்டு கடை கொண்டு வச்சிருக்கானா அவனுக்கு லாபம்னு அவன் நினைப்பான, அந்த எண்ணம் கிடையாது. அடிச்சு பிடிச்சு நம்ம ஏமாத்தி வாங்கிட்டு போயிருந்தோம்னு நினைக்கா. சரி, நான் பழம் என்ன விலைன்னு சொல்லுங்கண்ணே.
அந்த பொம்பளை கிராமத்து பொம்பளை இருந்தாலும் எவ்வளவு காரியமா பழம் கொண்டு போறான். இவன் ஒரு ஏமாளி பிள்ளைக்கு இவன் தலையில மிளகா அரைச்சு நம்ம சம்பாதிச்சிட வேண்டியதான். என்னப்பா பழம் வேணும் தம்பி, உனக்கு என்ன பழம் வேணும்னு சொல்லுப்பா, விலை என்னன்னு சொல்லுவேன்.
ஆனா பிள்ளைதாச்சி பொம்பளை சாப்பிடுற மாதிரி ஒரு நல்ல பழத்தை கொடுண்ணே. என் பொண்டாட்டி பிள்ளைதாச்சி இருக்கேன், பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு போனேன், நல்ல பழத்தை பார்த்து சொல்லுங்கண்ணே, விலையும் வந்து பார்த்து சொல்லுங்கண்ணே.
பழத்துல என்ன பழமா இருக்கு? பிள்ளைதாச்சும் பொம்பளை சாப்பிடணும் அந்த பழம் இந்த பழம் அப்படிலாம் கிடையாதுப்பா. எல்லாரும் எல்லா பழமும் சாப்பிடலாம்ப்பா. உனக்கு என்ன பழமா வேணும்னு சொல்லுப்பா, நான் எடை போட்டு தரேன், விலையும் குறைச்சு சொல்றேன்.
ஆனா எல்லா பழத்திலும் ஒவ்வொரு கூறு போடுங்கண்ணே.
ஆளை பார்க்க நல்ல விவரமான ஆளா இருக்கான். பேச்ச பார்த்தா ஏமாளி கோமாளி வரல பேசிட்டு இருக்கான். இவன் தலையில ஈஸியா மிளகா அரைச்சிடலாம் போல. காய்கறி கடை மாதிரி இங்க வந்து கூறு இருக்கான்னு கேட்கானே. ஏப்பா தம்பி, பழ கடையில கூறுலாம் கிடையாதுப்பா. எவ்வளவு கிலோ கிலோ கணக்காக போட்டு கொடுக்கணும். உனக்கு எவ்வளவு கிலோ வேணும்னு சொல்லுப்பா, அந்த கிலோ பழம் போட்டு தரேன்.
ஆனா என்னன்னா எப்படி நான் விவரம் இல்லாத ஆளு என்ன ஏமாத்தலான்னு பாக்கல. நான் சந்தப்புறம் அலைஞ்சு திரிஞ்சு பார்த்துட்டு இருக்கேன். எல்லா கடையில கூறு வச்சு வியாபாரம் பண்ணுதா, உங்க கடையில கூறு கிடையாது. என்ன ஏமாத்தல, என்ன கூறு வச்சு வேலை வச்சுட்டாங்கண்ணே. ஒரு நாலு கூறு போடுங்கண்ணே, பழத்தை வாங்கிட்டு போறேன்.
தம்பி இது காய்கறி கடையில போ, பழ கடை போ, நல்ல கண்ணுல இருந்து பாரு தம்பி. நீ இங்க வந்து கூறு படுதா கூறு படுதான்னு சொல்லாத. கூறு கூறு நீ கூறுலாம் பேசிட்டு இருக்கா தம்பி. சரி சரி, நீ சொன்னதுக்காண்டி நானே எல்லா பழத்தையும் கலந்து வேணா ஒரு கிலோ மாதிரி போட்டு தரேன். அப்படி உனக்கு வேணுமா?
அண்ணா நான் எவ்வளவு விவரமான ஆள் தெரியுமா, எப்படி யோசிச்சிருக்க பாருங்க. அந்த முட்டைகள் எல்லாம் எல்லாம் கலந்து ஒவ்வொரு கிலோ போடுவாங்க, அந்த மாதிரி எல்லா பழத்தையும் கலந்து ஒரு ரெண்டு கிலோ போடுங்கண்ணே.
தம்பி எல்லா பழமும் தனித்தனியா ஒவ்வொரு கிலோ வேணா ஒரு கிலோ நாற்பது ரூபா வருமா? நான் எல்லா பழத்தையும் கலந்து போட்ட போனா ஒரு இருநூறு ரூபாய்க்கு உனக்கு தரேன், வாங்கிட்டு போப்பா.
என்ன கடைக்காரனே, இப்பதான் எல்லா பழமும் சௌரியம். வாங்கு தம்பி வாங்கு தம்பி, நல்ல வாய்க்கிலேயே வக்கனேசு நீர் மாதிரி. இப்ப எல்லா பழத்தையும் கலந்து போட்டு ரெண்டு கிலோக்கு இரநூறு ரூபாய்க்கு கேட்கிற, இரநூறு ஒரு நூத்தி ஐம்பது ரூபா வாங்கிக்காரு. இரநூறு எல்லாம் தர முடியாது. எங்க ஊர்ல எங்க ஆத்தா சொல்லுவா, என் பையன் ரொம்ப விவரமானவன் அப்படின்னு சொல்லுவா. என்ன யாரும் லேஸ்ல ஏமாத்த முடியாது, ஒரு நூத்தி எண்பது ரூபா போட்டுக்காரோம்.
எத்தனை வருஷம் இந்த சந்தையில கடை போடலாம், எத்தனை வாரம் பாத்திருப்பேன். இப்படி எத்தனை வந்து வைக்கணுமா ஏமாளி கோமாளி மாதிரி என்கிட்ட பேசிட்டு போவான். இவன் பெரிய தந்திரமா பேசுறானா ஏன்ட்ட என்டையா பேச இரு இரு ஒரு கிலோக்கு தர்பூசணி பழத்தை வச்சதை மீதி ஒரு கிலோக்கு இந்த அழுகி போன நாலு வாழைப்பழத்தை வச்சு நான் அனுப்பி விட்டுருந்தேன். நீயா பெரிய புத்திசாலி, யாரு புத்திசாலி இப்ப நான் பாத்துறேன்.
நானும் எல்லா கடையும் சுத்தி அடிச்சு வரும்போது இந்த கடைக்கு ஒரே ஆளு வந்து பழம் வாங்க வரல. அதை கவனிச்சுட்டு அந்த கடைக்கு வந்திருக்கேன். நான் சரியான கைராசிக்காரன், அதனால எனக்கு மேல பழத்தை போட்டு அனுப்புங்க. அதுக்கப்புறம் உங்க கடைக்கு எத்தனை நாள் பழம் வாங்குறதுன்னு பாருங்க. உங்க கல்லாவே நிறைஞ்சு வலியும். அதனால பார்த்து பழம் எனக்கு வந்து பழத்தை போட்டு அனுப்புங்க.
சரிப்பா சரி சரி, உன்னை பார்க்க ரொம்ப நல்ல மாதிரி தான் தெரியுது, கைராசிக்கார மாதிரி தான் தெரியுது. பார்த்து பானா தான் பழம் போட்டிருக்கேன். சரி வாங்கிட்டு போ, வாங்கிட்டு போ. ரூபாய் தந்து வாங்கிட்டு போ பழத்தை.
பழத்தெல்லாம் பார்த்தா எல்லா பழத்தையும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு வேக வேகமா பிறக்கி திங்கணும் இருக்குது. கிழட்டு போய் அந்த பழத்து மேல கையை வைக்க விட மாட்டேங்கான நாய் மாதிரி சல்லு சல்லுலாம் உள்ளதான். ஒரு பழம் தந்து ஐயா சாப்பிட்டு பாரியா, ருசியா இருந்தா பழத்தை வாங்கன்னு அப்படி கடைக்காரன் சொல்ல கண்டு. இந்த கடைக்காரன் என்ன பழத்து மேல கையை வைக்க விட மாட்டேங்கிறான். அதிசயமா பழக்கடை வச்சிருக்கான். பழக்கடை இவன் மூஞ்ச பார்த்தாலும் ஒரு பையன் கிடைக்கிறோம்னா தெரியாமல இவன் கடையில இருந்து சிக்கிட்டேன். சரி சரி பழத்தை வாங்கிட்டு போ, வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறோம். கிழவன் காதுல கட்டுச்சு அவ்வளவுதான். அப்ப அந்த கடை பக்கம் வந்தா என்ன வாசனையா இருக்கு. இந்த கடையில உள்ள பலகாரமே நம்மள கிட்டவா கிட்டவான்னு இழுக்குதே. சரி ஒரு வடையும் நல்லா எடுத்து தின்னு பாப்போம். நல்லா மொறு மொறுன்னு ஆவி பறக்க வச்சிருக்கான இந்த கடைக்காரன். ஒண்ணு எடுத்துதான் தின்னு பாப்போம் என்னதான் அவன் பாப்போம். கேட்டா சும்மா தின்னு பார்த்தா ரூபாய் வாங்கிக்கான்னு சொல்லிடுவோம்.
அது எவன்ல, அது எந்த ஊருக்காரம்ல? ஆள் இல்லாத நேரத்துல கடையில கை வச்சுட்டு இருக்குது. என்ன பழக்கம்? இவன் சந்தைக்கு வந்திருக்கான், இவன் திருட வந்திருக்கானே, இவன் எந்த ஊருக்காரன்? இவன் பிடிச்சி இவனை மரத்துல கட்டி அவன் சரிப்படும். ஏ வடையில அந்த கையடியா துற.
அக்கா இது உங்க கடையாக்கா? வடையை பார்த்து வடை வாசனை அப்படி குப்புன்னு என்ன இழுத்துட்டு உங்க கடைக்கு. நான் உங்க கடையில அந்த சந்தை போல தேடி பார்த்தேன், பார்த்தாங்க ஓரமா வச்சிருக்கேன். வடையை தொட்டு தாங்க பார்த்தேன், சூடா இருக்கா ஆர்பி இருக்கான்னு. நான் அடுத்தவங்க மாதிரிலாம் வடையை எடுத்து சாப்பிட மாட்டாங்க, எதா இருந்தாலும் பணம் கொடுத்து தான் வாங்குவேன்.
ஏன்னா என்னடா இப்படி வந்து வராம கடையில வியாபாரத்துல வந்து கை வைக்கல? எல்லா பக்கமும் அடுப்பு எரிஞ்சிட்டு உங்களுக்கு நான் கண்ணா தெரியல. என்ன அங்க கொதிக்க கொதிக்க இருக்க, கொதிக்க கொதிக்க இருக்க எண்ணெயில படுத்த வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்க, ஆவி பறக்க தான் இருக்கு. நாலா பக்கமும் அடுப்பு சுத்தி அது இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சூடா வேணும்? அடுப்புல தணல் தான் சூடா இருக்க, பாதுல வந்து கையை விட்டு பாருங்க, சூடா இருக்கா சூடா இல்லையான்னு தெரியும். உங்களுக்கு என்னென்ன வேணும்?
அக்கா, என்னக்கா உங்க கடையில இல்ல அடுப்புல இல்ல நெருப்பு கலகலா இந்த மாதிரி நீங்களும் இப்படி நெருப்பா இருக்கல, இப்படி இருந்தா யாரு உங்ககிட்ட வியாபாரம் வாங்க வருவா? ஒரு ஆள் வராது. நீங்க சுட்டு வச்சு வடைக்கு போய் ஈட்டு அடிச்சுட்டு தான் இருக்கணும். கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. இப்படி கடுகடு நின்னா ஒரு ஆள் இந்த பக்கம் வராது. கொஞ்சம் சாந்தமா பேசுங்க, அப்படின்னா ஆள் எல்லாம் வந்து வாங்கிட்டு போவோம்.
இப்படி வாராள் போறாள் ஒவ்வொரு வடையா தின்னுட்டு போனா நான் வார போற ஆளுக்கு ஒவ்வொரு வடையா கொடுத்துட்டு சும்மா இருக்க வேண்டியதான். வியாபாரம் ஒண்ணும் ஆன மாதிரி இல்ல, கல்லாம பணம் அந்த மாதிரி இல்ல. ஆனா வடையெல்லாம் வித்து போகுது. அது எப்படின்னு எனக்கு தெரியும். நானே ஒரு குடியார பிரச்சனை மாட்டிட்டு சீரை வடை கடை போட்டு பழக்கலான்னு பார்த்தா இந்த சந்தைக்கு வரவன் ஒவ்வொருத்தரா ஒண்ணுனா தின்னுட்டு போறான். ஒண்ணு ரூபா தர மாட்டேங்கான், ஒண்ணு வேவலங்க, ஒண்ணு உப்புலங்க, உரப்பலங்க, ஆரி பச்சுங்க, இப்படி சொல்லிட்டு போனா அப்புறம் நான் எப்படிதான் பொழப்பு நடத்தேன்?
அக்கா வடை மனத்தை பார்த்தாலே வடை நல்லா ருசியா தான் இருக்கும் போல எனக்கு தோணுது. சாப்பிட்டுலாம் பார்க்காண்டா, கையில லேசா தொட்டு பார்த்தா நல்லா மொறு மொறுன்னு இருக்கா, நல்லா ருசியா தான் இருக்கு. நீங்க எல்லா வடையும் ரெண்டு ரெண்டு வடை கட்டுங்க. ஒவ்வொரு வடை தின்னுட்டு போனா ரூபா கொடுத்தா வச்சு சும்மா தின்னுட்டு போனா எப்படி கட்டுப்படி ஆகும்? கடையை பேர் எப்படி நடத்தா அப்படிலாம் கொடுக்காதீங்க. நீங்க நல்லா தான் வடை பண்றீங்க. வடையை பார்த்தாலே அப்படி அருமையா இருக்கு, நல்ல ஒரு சைஸாவும் நல்ல உருண்டையா போட்டு வச்சிருக்காங்க. சும்மா யாரும் கொடுக்காதீங்க, வியாபாரத்துக்கு கட்ட கொடுங்க. எனக்கு ஒரு நாலு வடை பார்சல் கட்டுங்க.
ஐயா நாலு வடை என்னத்த காண, பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் கொடுக்கணும்ல, நாலு வடை எப்படி காண? ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வடை கட்டுல கொண்டு போங்க. என்ன என்னைக்காவது ஒரு நாள் சந்தைக்கு வரையில வாங்கி கொண்டு கொடுங்க. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு இதுலயும் கஞ்சி தானே பிடிக்காதீங்க. வாங்கிட்டு வாங்கிட்டு போங்க, சரி வாங்கிட்டு போங்க வீட்டுக்கு.
கிளவிய பாரு, அவளுக்கு வியாபாரம் போல மொத்த வடையை நம்ம தலையில கட்டணும் முடிவு பண்ணுதா போல. இது என்னைக்கு என்னைக்கு போட்டுச்சு வடையை ஊசி பண்ண வடையே தெரியல. சும்மா பேச்சுக்கு வடை நல்லா இருக்கு சொன்ன போது மொத்தத்தையும் நம்ம தலையில கட்டிடுவா போல. சரிக்கா சரிக்கா, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வடையை கட்டுங்கக்கா.
இவனை மாதிரி டெய்லி ஒரு நாலு பேர் வந்தா பொழப்பு நமக்கு நல்லா இருக்கும். கடையை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம். வாரம் பூரா ரெண்டு வடை திங்க நாலு வடை கேட்கான். இப்படி போனா எப்படி வியாபாரம் போறது? என்னத்த செய்ய? அவனத்த மாதிரி சண்டை போட்டாலும் மறுநாள் இங்க வரவும் மாட்டேங்கான். இவன் என்னைக்காவது ஒரு நாள் வரேன், இவனை நம்பி கடையும் நடத்த முடியாது. சரி சரி நடக்குது போல நடக்கட்டும் மாதிரி என்ன செய்ய?
சந்தையை விட்டு வெளியே அதுக்குன்னே போதும் போதும் ஐயா. அப்ப Vivasayam செஞ்சு வேலையை முடிச்சு வெளியாவது சந்தையில காய்கறி வாங்கி வெளியாவது ஒன்னா இருக்கு. என்ன பாடா இருக்கு. ஒவ்வொருத்தனும் எப்படிதான் எந்த வழியில ஏமாத்தி பணத்தை புடுங்கலாம் தான் அலையில. நேர் வழியில எவனா சம்பாதிக்கணும்னு நினைக்கணும். நம்மளை ஏமாத்த முடியுமா? நம்ம எவ்வளவு விவரமான ஆளு, நம்ம விவரமான ஆளுங்க போய் விவரமா வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். இது விவரம் இல்லாத ஆளு ரூபாய் பூரா அவன்கிட்ட கொடுத்துட்டுலாம் வந்துரும்.